மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் தமிழ் அகராதியின் தந்தை வீரமாமுனிவரின் திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
தெவிட்டாத தமிழ் காப்பியமான தேம்பாவணியை தந்தவர் வீரமாமுனிவர். கிபி ஆயிரத்தி எழுநூற்று பத்தில் இத்தாலி நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்தவர் தமிழில் காப்பியங்களையும் அகராதிகளையும் படைத்தது வியப்புக்குரியதே. மேலும் அவர் திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி எம்மாள் அம்மானை என்று சிற்றிலக்கியங்களுடன் சதுரகராதி என்னும் அகராதியையும் தமிழுக்கு வழங்கினார். தேனிலும் இனிய நம் தமிழைக் கற்றுத் தேர்ந்து முற்றிலும் தன்னை தமிழராகவே உருமாற்றிக் கொண்டவர். திருக்குறளின் அறத்தையும் பொருளையும் அழகுடன் மொழிபெயர்த்து உலகெங்கும் தமிழ் பரவச் செய்தவர். வீரமா முனிவர் அவர்களின் சாதனைகளைப் பற்றி இன்றைய இளம் தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் அவருக்கு முழு திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.